அன்புக்கு அடிமையானவர்களா நீங்கள்? எந்த அன்புக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசித்து பார்த்து வாழ்ந்தால் நலமா இருக்கும். அன்பு ஜனமே, அன்பா ஒரு வார்த்தை பேசிட்டாலே இன்றைக்கு நம்ம எல்லாருமே அடி பணிந்து விடுவோம் இல்லையா? ஏன்னா அன்பை தான் இன்றைக்கு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. யாராவது அன்பா பேச மாட்டாங்களா? யாராவது என்கிட்ட பாசம் காட்ட மாட்டாங்களா? யாராவது என்னுடைய இருதயத்தில் இருக்கிறதை எல்லாம் கேட்டு என்னை நேசிக்கிற ஒரு மனிதன் வரமாட்டாங்களான்னு சொல்லிட்டு அன்பு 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 என்று சொல்லி அலைந்து திரிகிற ஜனங்கள் உண்டு. அதே அன்பு என்ற வலைகளுக்குள்ளே மாட்டி வெளியே வர முடியாமல் தவிக்கின்றவர்களும் உண்டு. அன்பு என்கின்ற மாய்மாலமான விஷயத்தினால் தங்கள் வாழ்க்கையை இழந்தவர்களும் உண்டு. வேதத்துல ஒன்றை சுட்டி காட்டி உங்களோடு கூட பேச விரும்புகின்றேன். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அதனுடைய பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே, பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு இரண்டு வெண்கல விலங்கை போட்டு சிறைச்சாலையிலே மாவரைத்து கொண்டிருக்க வைத்தார்கள் என்று. எதனால வந்த பிரச்சனை இது? அன்பினால வந்த பிரச்சனை. அன்பு ஜனமே, உண்மையான அன்பு எது, போலியான அன்பு எது என்று விவேகமாய் அறிந்து கொள்ள முடியாதவனாய், தேவனுடைய அன்பு எது, உலகத்தினுடைய மாய்மாலமான அன்பு எது என்பதனை புரிந்து கொள்ள முடியாதவனாய் சிம்சோன் வீழ்த்தப்பட்டு விட்டார் இல்லையா? நன்கு தெரியும், தெலீலாள் அன்பாகத்தான் பேசினாள். தன்னை நம்பும் படிக்கும் அவ்வளவு அன்பாய் அவனிலே இருக்கிறதை இருக்கிறபடி வார்த்தைகளை அழகாக பேசி மடியில படுக்க வைத்து தூங்க வைத்து மறுபடியும் மறுபடியும் கேள்விகளை மூன்று முறை எழுப்பி அவனுடைய வாயிலிருந்து எப்படியாகிலும் ரகசியத்தை எடுத்து விட முடியும் என்கின்ற ஒரு கான்ஃபிடண்டா இருந்து அன்பாதான் பேசி அழகா பேசி வார்த்தைகளை எடுத்துட்டா. அந்த வார்த்தை என்ன ஆச்சு? அந்த அன்பு எங்க கொண்டு போய் விட்டுச்சு? பலனாய் பலத்தோடு கூட இருந்தவனை பலனற்றவனா மாற்றி விட்டுச்சு. கண்கள் பிடுங்கப்பட்ட குருடனாய் மாற்றப்படுகின்றான். எத்தனை பேர் வந்தாலும் அந்த பலத்தால் முறியடித்து அவர்களை தகர்த்து போடக்கூடிய அந்த சிம்சோன் மாவரைத்து கொண்டிருக்கின்றான் சிறைச்சாலையில. அன்பினால் வந்த சோதனை, அன்பினால் வந்த வேதனை. அன்பு ஜன